வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நரை முடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிறக்கும்போது கருப்பாக இருக்கின்ற முடி சில காலங்களிலே வெண்மையாக மாறிவிடுகிறது. அவற்றிற்கான காரணம் என்ன என்று நாம் அறிந்திருக்கக்கூடும். ஒரு சிலர் அறியாமலும் இருக்கக்கூடும். அந்த வெண்மை முடி மாறுவதற்காக நாம் உபயோகப்படுத்தும் கலர் ரசாயன கருப்பு பொடியை பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். அது நாம் தலையில் தடவுவதால் முடி கருமையாக மாறிவிடுகிறது. இதனால் நம் உடலுக்கு நல்லதா கெட்டதா என்பதை டாக்டர் அருண்குமார் அவர்கள் சிறு விளக்கத்தை கொடுத்துள்ளார். அதை பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவுக்குள் போவோம்.
தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே.
Let's go.
நான் பதிவிடும் அனைத்து வீடியோக்களும் நம் உடலின் ஆரோக்கியத்தை சார்ந்ததாகவே இருக்கும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது முன்னோர்களின் கூற்று. அதுபோல் சுவராகப்பட்ட நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும் என்பது என்னுடைய கூற்று. உடலை பற்றி நான் அதன் ஆரோக்கியத்தை பற்றி தான் இதில் வீடியோ போடுகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உடலை பற்றிய பலவித நன்மைகள் தரக்கூடிய இயற்கையான பொருள்களை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் அடிக்கடி பதிவிடப் போகிறேன். நன்றி. வாருங்கள், நாம் வீடியோ தொகுப்புக்குள் சென்று முடி நரைப்பதற்கான காரணங்களும் நாம் பயன்படுத்தும் கருப்பு நிறமாற்றி ரசாயன பொடிகள் நன்மையா செயற்கை ரசாயன பொடிகளை பூசுவதால் சில மணித்துளிகளிலே நம் முடி கருமையாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் அதில் அமோனியா, ஹைட்ரஜன் பெராக்சைடு போன்றவை ரசாயனங்கள் கலக்கப்படுவதால் சில மணித்துளிகளில் முடி கருமையாக மாறுகிறது. இந்த ரசாயனங்கள் நம் முடியின் வேர்க்கால்களில் பட்டு நமக்கு ஒவ்வாமையும் அலர்ஜியும் ஏற்படுத்துகிறது. இதுவே அதிகமாக பயன்படுத்தும் போது வேறு சில நோய்கள் வரவும் வாய்ப்புள்ளது என்று மருத்துவ விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். இதற்காக நாம் இதை மிக அளவோடு பயன்படுத்தி கொள்வது நல்லதாக இருக்கும். இதை நாம் அடிக்கடி பயன்படுத்துவதை குறைத்து கொண்டால் நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். மேலும் இயற்கையில் விளைந்த பொருளை நாம் தயாரித்து சாயப்பொடியாக பூசுவது நம் முடி விரைவாக கருமை அடையாது. அதற்காக கால தாமதம் ஏற்படுகிறது.
சில நாட்கள் இடைவெளி விட்டு இதை அடிக்கடி நாம் பயன்படுத்துவதால் நம் முடி கருமையாக மாறிவிடும். கருமையாக மாறிய முடி மறுபடியும் வெண்மையாவதற்கு அதிக நாட்கள் ஆகும், சில காலங்களும் எடுக்கலாம். அதனால் நாம் இயற்கை இயற்கையால் தயார் செய்த பொடிகளையே ப பயன்படுத்துவோம். செயற்கையான ரசாயன பொடிகளை பயன்படுத்துவதால் நம் உடலுக்கு தீங்கு விளைவிப்பது இல்லாமல் மிக விரைவாகவும் வெண்மையாக முடியாக மாறுகிறது. இதை நாம் அடிக்கடி பயன்படுத்துவதை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. நம் உடல் நலத்தை பேணி காப்போம். நன் மெலனின் குறைபாடுகளை சரி செய்ய நாம் உண்ண வேண்டிய உணவுகள் என்று பார்த்தால் கீரைகள், ஒமேகா த்ரீ உள்ள உணவுப் பொருள்கள் மற்றும் முட்டைக்கோஸ் போன்ற பழங் பொருள்களை நாம் அதிகமாக உட்கொள்ள வேண்டும். மெலனினை பற்றி இதன் அடுத்த தொகுப்பில் தெளிவாகவும் அதை சரி செய்யும் உணவுகளை பற்றி பார்ப்போம்.